அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC குரூப் ஃபோர் சிலபஸில் பயாலஜியில் ரத்தம், இரத்த ஓட்டம், இதில் ரத்தம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இருந்து தான் இந்த கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நம்ம வந்து பயாலஜி வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கிளாஸ் வீடியோஸ் லிங்க் வந்து கொடுக்குறேன், அதை பாருங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. சயின்ஸ் அப்படிங்கிறது கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா சயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒன்று தான். சரி, ரைட்டு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ரத்தம் பற்றி பார்க்க போகிறோம். ரத்தம் நீங்கள் உங்கள் உடம்புல அது இல்லாமல் நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். எவ்வளோ ஒரு முக்கியமான ஒன்றுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ரத்தம் அப்படிங்கிறது. ரத்தம் அப்படிங்கிறது என்ன கலரில் இருக்கும் நம்மளுக்கு தெரியும். நல்லா சிவப்பு கலரில் வந்து இருக்கும். ரத்தத்தோட கலர் என்ன அப்படின்னா சிவப்பு கலர். அதே மாதிரி ரத்தம் அப்படிங்கிற எப்படி கட்டியாக இருக்கா இல்லை அப்படின்னா லிக்யூட், அதாவது திரவமாக இருக்கா, எப்படி இருக்குது? திரவமாக தானே இருக்குது. ஸோ திரவம், திரவ இணைப்பு திசு. ரத்தம் அப்படிங்கிறது சிவப்பு கலரு. அதே மாதிரி திரவ இணைப்பு திசு, நிறையா இணைப்பு இணைப்பால் ஆனது தான் இந்த ரத்தம் அப்படிங்கிறது. சரி, ரைட்டு. இந்த ரத்தத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, ரத்தத்தில் ரெண்டு டைப்பாக வந்து பிரிக்கலாம்ப்பா. ஒன்று பிளாஸ்மா, இன்னொன்று பிளட் செல்ஸ், அதாவது ரத்த செல்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பிளாஸ்மா அப்படின்னா இப்போ ரத்தத்தை நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னா பிளட் செக் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பின் மாதிரி இருக்கும், அதை எடுத்து குத்துவாங்க. அதை குத்துறப்ப எடுத்த உடனே ரத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ரெட் கலரில் வந்து வந்துடாது. என்ன ஆகும் அப்படின்னா எடுத்த உடனே ஒரு திரவம் போல் வந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் பிளட் வந்து வரும். சரிங்களா? ஸோ அந்த இது வந்து அந்த ரத்தத்தில் இருக்கிற ஒரு பகுதி பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் என்ன அப்படின்னு கேட்டால் பிளாஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க ரத்தத்தில். அடுத்து ரத்த செல்கள். ரத்த செல்கள் மொத்தம் மூணு இருக்குப்பா. ஆர்பிசி, டபிள்யூபிசி, ரத்த தட்டு. அதாவது ஆர்பிசி அப்படின்னா ரெட் பிளட் செல், ரத்த சிவப்பணுக்கள். டபிள்யூபிசி அப்படின்னா ஒயிட் பிளட் செல், அதாவது ரத்த வெள்ளையணுக்கள். அடுத்து ரத்த தட்டுகள். மொத்தம் மூணு பார்ட். அப்போ ரத்தம்னு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா பிளாஸ்மா இருக்குது, அது போக ரத்த செல் வந்து இருக்குது. ரத்த செல்லில் மொத்தம் மூணு வந்து இருக்குது, ஆர்பிசி, டபிள்யூபிசி, ரத்த தட்டு அப்படிங்கிறது. சரியா? இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ரைட்டு. ஃபஸ்ட்டு பிளாஸ்மா பற்றி பார்த்துடலாம்ப்பா. பிளாஸ்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் அந்த திரவம் போன்ற பகுதி தான் பிளாஸ்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தத்தோட ஐம்பத்தஞ்சு சதவீதம் பகுதி என்ன அப்படின்னு கேட்டால் பிளாஸ்மா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதோட தன்மை என்ன அப்படின்னா சுவை. என்ன சுவை அப்படின்னா காரத்தன்மை உடையது. சரியா? என்ன சுவை உடையது? காரத்தன்மை உடையது. ஓகேவா? அடுத்து இந்த பிளாஸ்மாவில் உயிரற்ற செல் உட்பொருட்கள் உட்பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரியா?
உயிரற்ற செல் உட்பொருட்கள். இப்போ அது என்ன சார் உயிரற்ற உயிர் இல்லை? ஒரு செல்லுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து உட்கரு இருக்கும். சரியா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து இல்லை அப்படிங்கிறாங்க. உயிரற்ற செல் உட்பொருட்கள் கொண்டதுன்னா உயிர் உயிர் இல்லை. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளாஸ்மாவில் புரதம் இருக்குது, குளுக்கோஸ் இருக்குது, யூரியா இருக்குது, நொதிகள் இருக்குது, ஹார்மோன்ஸ் இருக்குது, தாது உப்புக்கள் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. இத்தனையும் இந்த பிளாஸ்மாவில் தான் வந்து அடங்கியிருக்கு. இது எல்லாமே நம்ம உடம்புக்கு தேவையான ஒன்று. சரியா? ரைட். பிளாஸ்மாவை நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரத்த செல்கள் பார்க்க போகிறோம். நம்ம ரத்த செல்கள் பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு இருக்குன்னு பார்த்தோமா? அதாவது ஆர்பிசி, ஆர்பிசி அப்படின்னா ரத்த சிவப்பணு, டபிள்யூபிசி ரத்த வெள்ளையணு, அடுத்து ரத்தத்தட்டு. இதுக்கு வேறு வேறு பேர் சொல்கிறாங்கப்பா. ரத்த சிவப்பணுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா எரித்ரோசைட் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த வெள்ளையணுக்கு இல்லை இன்னொரு பேர் என்ன அப்படின்னா லியூகோசைட் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த தட்டுக்கு த்ராம்போசைட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணுமே வந்து அடிக்கடி வந்து கேட்பாங்கப்பா. இது சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். ரத்த சிவப்பணு ரெட் கலரு, சரியா? ரெட் பிளட் செல்லாம் ரெட் கலர் நம்ம வந்து ட்ரெஸ்ஸு போடுறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? எரிக்கும். ரெட் கலர் அப்படிங்கிறது நல்லா எரிக்கிற மாதிரி தெரியுதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ரெட் அப்படிங்கிறது எரித்ரோசைட். அடுத்து ரத்த வெள்ளை அணு லியூகோசைட். ஆக்சுவலாக லூக்கோசைட் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளையா நல்லா இப்போ வந்து பசங்களோ பொண்ணுங்களோ வெள்ளையாக இருந்தாங்க அப்படின்னா லுக்காக இருப்பாங்க. சரியா? அப்படி இல்லை. சரியா? நான் வந்து நம்ம ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், அதுக்காக வந்து வெள்ளை தான் வந்து அழகு, கருப்பு வந்து அழகு இல்லை அப்படின்னு நான் சொல்லவே இல்லைப்பா. சரியா? ரத்த வெள்ளையணு அப்படிங்கிறது லியூகோசைட். அதாவது வெள்ளையாக இருக்கிறவன் லுக்காக இருப்பான். ஓகேவா? மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ரத்தத்தட்டு. ரத்தத்தட்டை பொறுத்த வரைக்கும் த்ராம்போசைட். தட்டு, தட்டை என்ன பண்ணுவீங்க? த்ரோ பண்ணுவீங்க. தட்டை த்ரோ பண்ணுவீங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து மூணு ரத்த செல்கள் பார்த்துருக்கோம். இந்த மூணு ரத்த செல்களையும் நம்ம வந்து என்ன என்ன பண்ண போறோம்னா டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரத்த சிவப்பணு பார்க்க போகிறோம். ரத்த சிவப்பணு பொறுத்த வரைக்கும் நம்ம உடம்புல அதிகமாக இருக்கிறது, உடம்புல மீன்ஸ் என்ன பண்ணால் ரத்தத்தில் அதிகமாக இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் இந்த ரத்த சிவப்பணு தான். அதாவது இந்த ரத்த செல்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது ரத்த சிவப்பணு. இது எங்கே உருவாகுது அப்படின்னா எலும்பு மஜ்ஜையில் உருவாகுது. எங்கே உருவாகுது? எலும்பு மஜ்ஜை. சரியா? அடுத்து இதில் சுவாச நிறமியான ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கிறதுனால ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் இருக்குது. அப்போ ரத்தம் சிவப்பு கலரில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு நிறமி. சரியா? ஒரு நிறமி. அதே மாதிரி பாலூட்டி, பாலூட்டினா நம்ம தான். ஓகேவா? மம்மல்ஸ். பாலூட்டியோட முதிர்ச்சி அடைந்த ரத்த சிவப்பணுவில் செல் நுண்ணுறுப்பு மற்றும் உட்கரு காணப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதிர்ச்சி அடைந்த ரத்த சிவப்பணுவில், சரியா? வயசானதில் வயசானால என்ன இல்லை அப்படின்னா நுண்ணுறுப்புகள் இல்லை, உட்கரு இல்லைங்கிறாங்க. ஒரு செல்னு எடுத்துக்கிட்டால் உட்கரு அப்படிங்கிறது இருக்கணும், ஆனால் இங்கே வந்து இல்லை அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி ஒரு வடிவம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இருபுறமும் குளிந்த தட்டு வடிவம்.
ரெண்டு புறமும் குழிந்த தட்டு வடிவம் தான் இந்த ரத்த சிவப்பணு. இதோட வாழ்நாள் எவ்வளோ அப்படின்னா நூற்றி இருபது நாட்கள். சார் அது என்ன சார் வாழ்நாள் அப்போ செத்து போயிருமா? திரும்ப புதுப்பிச்சுக்கிறோம். சரியா? வாழ்நாள் நூற்றி இருபது நாட்கள். அடுத்து இந்த ரத்த சிவப்பணு என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சிஜனை நுரையீரலேருந்து திசுக்களுக்கு கடத்துறதுல பங்கேற்குது. ஓகேவா? ஆக்சிஜனை நுரையீரலேருந்து திசுக்களுக்கு கடத்துறதுல பங்கேற்குது. நம்ம உடம்பு இயங்கணும் அப்படின்னா அதுக்கு ஆக்சிஜன் தேவை. அந்த ஆக்சிஜனை கொடுக்குறது யார்? நம்ம மூச்சை உள்ளே வாங்குறோமா? வாங்குறத நுரையீரல் தான் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு ரத்தத்தில் வந்து அனுப்புது. அந்த ரத்தத்துலேருந்து வாங்கிட்டு போய் எல்லா இடத்துக்கும் கொடுக்குறது யார் அப்படின்னா இந்த ரத்த சிவப்பணு. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ரத்த சிவப்பணு பார்த்துட்டோம். சிம்பிள். அடுத்து வந்து பாருங்கள் ரத்த வெள்ளையணு, ஒயிட் பிளட் செல். ரத்த வெள்ளையணுன்னு இருக்குது. வெள்ளைனால இங்கே வந்து என்ன அப்படின்னா நிறமற்றவை. சார் அப்புறம் ஏன் சார் ரத்த வெள்ளையணுன்னு சொல்கிறாங்க? கேள்வி வரலாம். இந்த நிறமற்றவை பூரா அந்த வெள்ளை வெள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. சரியா? நிறமற்றவை. அடுத்து ஹீமோக்ளோபின் இதில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஹீமோக்ளோபின் இருந்தால் அது சிவப்பு கலரில் இருக்கும்ல, இதில் வந்து கிடையாது. அதே மாதிரி ரத்த வெள்ளையணுல உட்கரு அப்படிங்கிறது இருக்குது. நம்ம ஆர்பிசியில் என்ன பார்த்தோம்? ரத்த சிவப்பணுவில் என்ன பார்த்தோம்? பாலூட்டிகளில் முதிர்ச்சி அடைந்த ரத்த சிவப்பணுவில் இந்த செல் நுண்ணுறுப்பும் உட்கருவும் காணப்படுவதில்லைன்னு பார்த்தோம். ஆனால் இங்கே ரத்த வெள்ளையணுனா நார்மலாகவே உட்கரு இருக்குது அப்படிங்கிறாங்க ரத்த வெள்ளையணுல. சரியா? அடுத்து இது எங்கே உருவாகுது அல்லது எங்கே இருக்குது அப்படின்னா எலும்பு மஜ்ஜையில் இருக்குது, தைமஸில் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, நிணநீர் முடிச்சுகளில் இருக்குது. நம்ம ரத்த சிவப்பணு எங்கே பார்த்தோம்? எலும்பு மஜ்ஜையில் மட்டும்தான் பார்த்தோம். சரியா? அது எங்கே உருவாகுது அப்படின்னா எலும்பு மஜ்ஜையில் மட்டும்தான். ஆனால் அந்த ரத்த வெள்ளையணு வந்து பாருங்கள், எலும்பு மஜ்ஜையில் இருக்குது, தைமஸில் இருக்குது, மண்ணீரல் இருக்குது. மண்ணீரல் நல்லா பார்த்துக்கோங்க, மண்ணீரல் இருக்குது, நிணநீர் முடிச்சுகள் இருக்குது. அடுத்து இந்த ரத்த வெள்ளையணு பொறுத்த வரைக்கும் நகரக்கூடிய தன்மை இருக்குது. எது போல் அப்படின்னா அமீபா போல் நகரக்கூடிய தன்மை வந்து இருக்குது. சரியா? மூணு செல்ல நகரக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குது? இந்த ரத்த வெள்ளையணுக்கு இருக்குது. அடுத்து இப்போ ரத்த சிவப்பணுவை நம்ம சிம்பிளாக வந்து பார்த்துட்டோம். ரத்த வெள்ளையணுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்கப்பா. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா துகள்கள் உடைய செல்கள், இன்னொன்று துகள்கள் அற்ற செல்கள். துகள்கள் உடைய செல்களை மூணாக வந்து பிரிக்கிறாங்க. சரியா? அது என்னென்னு பார்த்துருவோம். பாருங்கள், துகள்கள் உடைய செல்கள் ஃபஸ்ட்டு சைட்டோபிளாசத்தில் துகள்களை கொண்டுள்ளன அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு செல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உட்கரு இருக்கும், புரோட்டோபிளாசம், சைட்டோபிளாசம் எல்லாம் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட்டோபிளாசத்தில் துகள்கள் இருக்கிறதுனால இது வந்து துகள்கள் உடைய செல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் உட்கரு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒழுங்கற்றவையாக இருக்குது, கரெக்டாக வந்து இல்லை அப்படிங்கிறாங்க. ஒழுங்கற்றவை. அப்புறம் இந்த உட்கரு அப்படிங்கிறது கதுப்புகளை கொண்டவையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே. இந்த துகள்கள் உடைய செல்களை பொறுத்த வரைக்கும் மூணு டைப்பாக வந்து பிரிக்கிறாங்கப்பா. என்னென்ன அப்படின்னா நியூட்ரோஃபில், ஈசினோஃபில், பேசோஃபில். நியூட்ரோ, ஈசினோ, பேசோ. சரியா? அதில் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் நியூட்ரோஃபில். நியூட்ரோஃபில் பொறுத்த வரைக்கும் இந்த மூணு வி இதில் அளவில் பெருசு எதுன்னு கேட்டால் அந்த நியூட்ரோஃபில் தான். சரியா? அதே மாதிரி இதில் உள்ள உட்கரு ரெண்டுலேருந்து ஏழு கதுப்புகளை கொண்டவையாக இருக்குது. நம்ம நார்மலாகவே துகள்கள் உடைய செல்களில் உட்கருவில் கதுப்பு இருக்குதுன்னு பார்த்துட்டோம். இதில் ரெண்டுலேருந்து ஏழு கதுப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி மொத்த வெள்ளை அணுக்களில் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நியூட்ரோஃபில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வெள்ளையணு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் என்ன இருக்குது? நியூட்ரோஃபில் இருக்குது. இந்த நியூட்ரோஃபில் என்ன பண்ணுது அப்படின்னா நோய் தொற்று மற்றும் வீக்கத்தின் போது எண்ணிக்கை வந்து என்ன ஆகும் அப்படின்னா இதோட எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அப்போ நோய் நியூட்ரோஃபில் எப்போ எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னா நோய் தொற்று அப்போ வீக்கம் வீக்கம் ஏற்படுறப்ப இதோட எண்ணிக்கை வந்து என்ன ஆகுது? அதிகரிக்குது. அவ்வளோதான். அடுத்து ஈசினோஃபில். ஈசினோஃபில் பொறுத்த வரைக்கும் இதில் உட்கரு ரெண்டே ரெண்டு கதுப்புகள் மட்டும்தான் இருக்குது. நம்ம நியூட்ரோஃபிலுக்கு எத்தனை பார்த்தோம்? ரெண்டுலேருந்து ஏழு பார்த்தோமா? ஈசினோஃபிலுக்கு ரெண்டே ரெண்டு மட்டும்தான். அதே மாதிரி மொத்த வெள்ளையணுக்களில் ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் தான் இருக்குது. அப்போ கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. சரியா? ஃபஸ்ட்டு எது அதிகமாக இருந்துச்சு? நியூட்ரோஃபில் தான் அதிகமாக இருந்துச்சு. எவ்வளோ இருந்துச்சு? அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் இருந்துச்சு நியூட்ரோஃபில். இங்கே ஈசினோஃபில் ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் தான் இருக்குது. சரி, இது வேறு என்ன பண்ணுது அப்படின்னா ஒட்டுண்ணி தொற்று ஒவ்வாமை ஏற்படுறப்ப இவற்றின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. ஒட்டுண்ணி தொற்று ஒவ்வாமை. நம்ம இந்த நியூட்ரோஃபிலுக்கு என்ன பார்த்தோம்? நோய் தொற்று மற்றும் வீக்கத்தின் போது எண்ணிக்கை அதிகரிக்கும். இங்கே வந்து ஒட்டுண்ணி தொற்று ஒவ்வாமை ஏற்படுறப்ப இதோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்குது. அடுத்து இதோட வேலை என்ன அப்படின்னா நச்சுக்களை அழித்தல், நச்சு முறிவினை ஏற்படுத்துவது. இதுதான் இதோட வேலை ஈஸ்னோஃபில். சரியா? அடுத்து ஃபேசோஃபில். ஃபேசோஃபில் பொறுத்த வரைக்கும் கதுப்புடைய உட்கருன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை கதுப்புன்னு சொல்லலாம். மொத்த வெள்ளையணுக்களில் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டென் பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த ஃபேசோஃபில் வந்து இருக்குது. இது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஃபேசோஃபில் என்ன பண்ணுது அப்படின்னா வீக்கம் உண்டாகிறப்ப வேதிப்பொருளை வெளியேற்றுது. சரியா? வீக்கம் ஏற்படுத்துது, வீக்கம் ஏற்படுது அப்படின்னா அதில் வேதிப்பொருளை வெளியேற்றுது. அதுதான் ஃபேசோஃபிலோட வேலை. சரியா? இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா துகள்கள் உடைய செல்கள் பார்த்துட்டோம். அதாவது ரத்த வெள்ளை அணுக்களில் துகள்கள் உடைய செல்கள் பார்த்துட்டோம். அடுத்து இன்னொன்று இருக்கா, துகள்கள் அற்ற செல்கள். துகள்கள் அற்ற செல்கள் ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்கப்பா. ஒன்று லிம்போசைட்டு, இன்னொன்று மோனோசைட்டு. துகள்கள் உடைய செல்களை மூணாக வந்து பிரித்தாங்க, துகள்கள் அற்ற செல்களை ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. சரியா? நல்லா வந்து ஞாபகம் இருக்கணும். துகள்கள் உடைய செல்களுக்கு நியூட்ரோஃபில்லு, ஈசனோஃபில்லு, ஃபேசோஃபில்லு. அதே மாதிரி இங்கே துகள்கள் அற்ற செல்களுக்கு லிம்போசைட்டு, மோனோசைட்டு. சரியா? ஓகே, ஃபஸ்ட்டு லிம்போசைட்டு. லிம்போசைட் பொறுத்த வரைக்கும் மொத்த வெள்ளையணுக்களில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் வந்து இருக்குது லிம்போசைட்டு. வைரஸ், பாக்டீரியா நோய் தொற்று ஏற்படுறப்ப இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஆன்டிஜென் எதிர்ப்பொருளை வந்து உருவாக்குது லிம்போசைட்டு. அப்போ இந்த லிம்போசைட் எங்கே இருக்குது? ரத்த வெள்ளை அணுக்களில் இருக்குது. சரியா? அதனால என்ன சொல்கிறாங்கன்னா ரத்த வெள்ளை அணுவை நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படுத்துகிற ஒன்றா வந்து சொல்கிறாங்க. அடுத்து மோனோசைட்டு. மோனோசைட் பொறுத்த வரைக்கும் லியூக்கோசைட்டிலேயே மிகப்பெரியவை மோனோசைட்டுன்னு சொல்கிறாங்க. லியூக்கோசைட்டில் மிக பெருசு மோனோசைட்டு. இதோட வடிவம் என்ன அப்படின்னா அமீபாய்டு வடிவம். மொத்த வெள்ளையணுல அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் வந்து இருக்குது. அஞ்சுலேருந்து எத்தனை இருக்குது? ஆறு சதவீதம் இருக்குது. அதே மாதிரி இது வந்து விழுங்கு செல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பாக்டீரியாவை இது வந்து என்ன பண்ணுது? விழுங்குது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டால் ரத்த வெள்ளையணுக்கள் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் மூணாவதாக இருக்கிற, அதாவது ரத்தத்தில் ரத்த செல்களில் மூணாவதாக இருக்கிற ரத்த தட்டுக்கள்.
ரத்த தட்டுகள் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன வேர்டு வந்து பார்த்தோம்? த்ராம்போசைட்னு பார்த்தோம். சரியா? இந்த ரத்தத்தட்டு பொறுத்த வரைக்கும் அளவில் சிறியவை, நிறமற்றவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உட்கரு இருக்கா அப்படின்னு கேட்டால் உட்கரு வந்து கிடையாது. அதே மாதிரி ஒரு கன மில்லிமீட்டர் ரத்தத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் ரத்தத்தட்டுகள் இருக்குது. வெறும் ஒரு கன மில்லிமீட்டர் ரத்தத்தில் எவ்வளோ இருக்குது? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் ரத்தத்தட்டு வந்து இருக்குது. இதோட வாழ்நாள் காலம் பொறுத்த வரைக்கும் எட்டுலேருந்து பத்து நாள் வரைக்கும் இருக்குது. எட்டுலேருந்து எத்தனை நாள்? பத்து நாள். இதுவே ரத்த சிவப்பணுக்கு எத்தனை நாள் பார்த்தோம்? நூற்றி இருபது நாள் பார்த்தோமா? இங்கே ரத்தத்தட்டு பொறுத்த வரைக்கும் எட்டுலேருந்து பத்து நாள். இந்த ரத்தத்தட்டு எதில் யூஸ் ஆகுது அப்படின்னா ரத்தம் உறைதலில் தான் மிக முக்கியமான பங்கு வந்து வகிக்குது. அதே மாதிரி ரத்தம் உறைதலை ஏற்படுத்தி ரத்தப்போக்கை தடுக்கிற வேலை ரத்தத்தட்டு தான் பார்க்குது. ரத்தப்போக்கை வந்து நம்ம வந்து தடுக்கல அப்படின்னா உயிருக்கே ஆபத்து. ரத்தம் உறையணும் அப்படின்னா தான் நீங்கள் வந்து உங்கள் உடம்பு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரத்தம் உறையலை அப்படின்னா உயிருக்கு ஆபத்து தான். சரி, ஏன்னா பிளட் வந்து ரொம்ப லாஸ் ஆயிரும். அடுத்து ரத்தத்தோட வேலை என்ன அப்படின்னா ரத்தம் எதுக்கு இருக்குது நம்ம உடம்புல? சரியா? அதை நம்ம வந்து பார்த்துருவோம். ரொம்ப முக்கியமான ஒன்று ரத்தம். இது என்ன பண்ணுது அப்படின்னா சுவாச வாயுக்களை கடத்துது, ஆக்சிஜனு. சரியா? சுவாச வாயுக்களை கடத்துது. அடுத்து செரிமானம் அடைந்த உணவுப் பொருட்களை அனைத்து செல்களுக்கும் கடத்துது. ஆக்சுவலாக செரிமானம் அடைந்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவோம். சாப்பிட்றதுலேருந்து ஆற்றல் கிடைக்குதா? குளுக்கோஸ் கிடைக்குதா? அந்த குளுக்கோஸு, விட்டமின்னு, சரியா, மினரலு எல்லாத்தையும் கடத்துறதை யார் பார்க்குறா? அந்த ரத்தம் தான் பார்க்குறாங்க. ஹார்மோனை கடத்துது. சரியா? நைட்ரஜன் கழிவுப் பொருட்களான அம்மோனியா, யூரியா, யூரிக் அமிலம் இதையும் கடத்துது. நோய் தாக்குதல் வந்து ரத்தம் தான் பா பாதுகாக்குது, ரத்த வெள்ளையணு முக்கியமாக. அதே மாதிரி உடலின் வெப்பநிலையை இதான் வந்து சீராக்குது. பிஹெச்சை ஒழுங்குபடுத்துகிற தாங்கு ஊடகமாக செயல்படுது. நம்ம உடம்போட பிஹெச் லெவல் வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். இல்லை அப்படின்னா நோய்கள் வர்றதுக்கான சான்ஸ் வந்து அதிகம். ஸோ ரத்தம் தான் இந்த வேலையை வந்து கரெக்டாக வந்து பார்க்குது. உடலோட நீர் சமநிலையை பராமரிக்குது. சரியா? இத்தனை வேலைகளை ரத்தம் தான் பார்க்குறாங்க. அடுத்து இந்த ரத்தத்தில் ஏற்படுற நோய்கள். ஃபஸ்ட்டு அனீமியா அப்படிங்கிறது. ஸோ அனீமியா பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சா அனீமியா வந்து வரும். அனீமியா அப்படிங்கிறது ரத்த சோகை அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை குறையிறது அனீமியா. அடுத்து லியூகோசைட்டோசிஸ். லியூகோசைட்டோசிஸ் பொறுத்த வரைக்கும் லியூகோ லியூகோ அப்படின்னா என்ன பார்த்தோம்? ரத்த வெள்ளையணுக்கள் பார்த்தோமா? அப்போ ரத்த வெள்ளையணுக்கள் அதிகரிக்கிறது லியூகோசைட்டோசிஸ். இன்னொன்று வருது லியூகோஃபினியா. லியூகோஃபினியா அப்படின்னா ரத்த வெள்ளையணுக்கள் எண்ணிக்கை குறையிறது, அது பேர் லியூகோஃபினியா. சரியா? லியூகோசைட்டோசிஸ் அப்படின்னா எண்ணிக்கை அதிகரிக்கிறது, லியூகோஃபினியா அப்படின்னா ரத்த வெள்ளையணுக்கள் எண்ணிக்கை குறையிறது.
அடுத்து த்ரோ த்ராம்போ சைட்டோபினியா. ஸோ பினியா அப்படின்னா என்ன அர்த்தம்னா குறையிறது. இந்த பினியாவை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? த்ராம்போசைட்டோபினியா அப்படின்னா குறையிறது. என்ன குறையுது? த்ராம்போசைட் என்னது? ரத்த தட்டுகள். அப்போ ரத்த தட்டுகளோட எண்ணிக்கை குறையிறது. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ரத்தம் பற்றி மட்டும் பேசிக்காக வந்து பார்த்துருக்கோம். முதல்ல இதை வந்து படிங்க. அதுக்கப்புறம் ரத்தத்தோட டைப் இருக்குது, ரத்தத்தில் வேறு என்னென்னலாம் வரும், இதயம் வந்து வரும், இதயை பற்றி இதயத்தை பற்றி நம்ம வந்து படிப்போம். சரியா? அடுத்தடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.